கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா இது நம்ம ஆட்டம் 2026. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா இது நம்ம ஆட்டம் 2026 போட்டிகள் நடைபெற உள்ளது. வருகின்ற ஜனவரி 25, 27 ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள போட்டிகளில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 16 வயது முதல் 35 வயது வரை கலந்து கொள்ளலாம். இந்த போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அந்தந்த வட்டாரங்களில் நடைபெறும் பள்ளிகளில் போட்டி நடைபெறும் நாள் 25.01.2026 வருகை தந்து தங்களின் ஆதார் நகல்களுடன் நேரடியாக பதிவு செய்து போட்டியில் கலந்து கொள்ளலாம். 25.1.2026 அன்று நடைபெற உள்ள போட்டிகளின் விவரம்: தடகளம் 100 மீட்டர், குண்டு எறிதல், கேரம், வாலிபால் ஆகிய போட்டிகளில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பங்கு பெறலாம். ஸ்ட்ரீட் கிரிக்கெட் போட்டி ஆண்களுக்கு மட்டும் நடைபெறும். இரண்டாம் நாளாக 27.1.2026 அன்று கயிறு இழுத்தல், கபடி இந்த போட்டிகளில் ஆண்களும் பெண்களும் பங்கு பெறலாம். த்ரோபால் பெண்கள் மட்டும் பங்கு பெறலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வட்டார அளவிலான விளையாட்டு போட்டிகள் நடைபெறும் இடங்கள்: கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கம், வேப்பனப்பள்ளி வட்டாரத்திற்குட்பட்ட குந்தாரப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். காவேரிப்பட்டினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். பர்கூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். ஊத்தங்கரை சிறுவர் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறும். கெலமங்கலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். ஒசூர் சிறுவர் விளையாட்டு அரங்கில் நடைபெறும். சூளகிரி வட்டாரத்திற்குட்பட்ட இமிடிநாயகனப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். தளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். மத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த 10 வட்டாரங்களில் நடைபெறும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.